வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எல்லாரும் உள்ளர போயிட பாக்யா நொந்து போய் கிச்சனுக்கு வர்றாங்க. முகத்தை மூடிட்டு அவங்க டைனிங் டேபிள் சேர்ல உட்கார அம்மான்னு கூப்பிட்டுட்டு எழில் வர்றாரு. நம்ம வீட்ல இத்தனை பேர் இருக்கோம், அவளை அடிக்கிறோமா, கொடுமைப்படுத்துறோமா, இல்ல தேவையானதை செய்யாம வச்சிருக்கோமா? எல்லாமே அவளுக்காக பார்த்து பார்த்து தான் செய்யறோம்ல. ஆனா அவளை பாரு, நம்ம யாரையுமே நம்பவே மாட்டேங்கிறாடா எழிலு. அவளாவே அவ விஷயத்துல ஒரு முடிவு எடுத்துக்கிறா அப்படின்னு பாக்யா வருத்தமா சொல்ல, அம்மா Iniya வயசுல இதெல்லாம் நார்மல் தாம்மா அப்படின்னு எழில் சொல்ல, ஆனா இத்தனை தடுமாற்றம் இருக்க கூடாது இல்லடா. அவ என்கிட்ட வந்து சொன்னா தெரியுமா, இதெல்லாம் வேண்டான்னு ஆகாஷ் சொன்னான். ஆனா நான் தான் எனக்கு பிடிச்சிருக்கு நீ பேசுன்னு அவன்கிட்ட சொன்னதா சொல்றா. என்னடா சொல்றது இதுக்கு? கொஞ்சம் பொறுமையா யோசிச்சு எல்லா விஷயத்தையும் பண்றதுல இவளுக்கு என்னதான் பிரச்சனைன்னு எனக்கு புரியல எழிலு. அவ திறமையான பொண்ணுதான். 3 மாசம் கஷ்டப்பட்டு படிச்சதுக்கே ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் வந்தா. படிப்புல மட்டும் முழு கவனத்தையும் செலுத்துனா அவளால இன்னும் இன்னும் நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும். ஆனா அவ படிப்பை பத்தி பேசவே மாட்டேங்கிறா. அடுத்தது என்ன வேலைக்கு போகணும்னு பேச மாட்டேங்கிறா. நல்லா படிக்கணும், சொந்த கால்ல நிக்கணும்னு நான் அவகிட்ட சொல்லாத நாளே இல்ல. ஆனா அவ அதுலெல்லாம் கொஞ்சம் கூட ஆர்வமே காட்ட மாட்டேங்கிறாடா. எப்ப பாரு இந்த மாதிரி விஷயத்துல ஆர்வமா இருக்கா அப்படின்னு பாக்யா வருத்தப்பட்டுட்டு இருக்க, கொஞ்சம் மெச்சூரிட்டி வரும்போது இதெல்லாம் சரியாயிடுமா அப்படின்னு எழில் சொல்ல, எப்படா வரும்? இப்பவே 20 வயசு ஆயிடுச்சு, எப்ப வரும் மெச்சூரிட்டி அப்படின்னு பாக்யா கேட்க, அதெல்லாம் வருமாங்கிறாரு எழில். வரும் அப்படின்னு அவர் சொல்ல, அவங்க 2 பேரும் என்ன நினைச்சு இதெல்லாம் பண்ணுனாங்கன்னு எனக்கு தெரியல. நம்ம வீட்டுக்கு வேலைக்கு வந்தவளோட பையன்னு உங்க அப்பாவும் பாட்டியும் பேசின மாதிரி நான் ஒரு காலமும் பேச மாட்டேன். ஆனா அந்த ஆகாஷுக்கும் இந்த வயசுல இதெல்லாம் தேவையில்லடா. அவனும் நல்லா படிக்கிற பையன், காலேஜ்ல முதல் மார்க் வாங்குற பையன். கஷ்டப்பட்டு செல்வி அவனை படிக்க வைக்கிறா. அவன் பெரிய கலெக்டர் ஆவான்னு அவ நம்பிக்கிட்டு இருக்காடா. குடிகார புருஷனோட இத்தனை வருஷம் பட்ட கஷ்டத்துக்கு அவனாலதான் விமோச்சனம் கிடைக்கும்னு செல்வி நம்பிக்கிட்டு இருக்காடா. அவன் மட்டும் நினைச்சதை சாதிச்சுட்டான்னு வச்சுக்கோயேன், அவனோட தம்பி தங்கச்சி 2 பேரும் ரொம்ப நல்லா வந்துருவாங்க. அந்த குடும்பமே கரை ஏறிடும் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆமான்ற மாதிரி எழில் தலையாட்டுறாரு. இந்த நேரத்துல அந்த பையனும் மனசு அலப்பாய விடக்கூடாதுடா. ஆனா இதையெல்லாம் எப்படி பிள்ளைங்களுக்கு புரிய வைக்கிறதுனே எனக்கு தெரியல. நிஜமாவே பிள்ளைங்களை எப்படி வளர்க்கறதுனே தெரியலடா. கேள்வி கேட்டு கொஞ்சம் இழுத்து புடிச்சாலே தப்பாதான் போகுது. உங்களை நம்புறோம்னு சொல்லி அவங்க இஷ்டத்துக்கு விட்டாலும் தப்பாதான் போகுது. உங்க 2 பேரையும் வளர்த்ததுல எனக்கு கஷ்டமே இல்லடா. ஆனா இனியாவ அப்பப்பா ரொம்ப கஷ்டமா இருக்குடா, ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் படிக்கல, எனக்கு வெளி உலகமே தெரியல. அதனால நான் என்னென்னலாம் கஷ்டப்பட்டேன்னு உனக்கு தெரியுமில்லடா. எல்லாத்தையும் நானா கத்துக்கிட்டு என் கால்ல ஓரளவுக்கு ஊனி நிக்கிறதுக்குள்ள எனக்கு வயசே ஆயிப்போச்சு. இனியாவுக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்க கூடாது. அவ ஸ்ட்ராங்கான ஒரு ஆளா, எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய ஒரு ஆளா வளரணும்னு நான் ரொம்ப நினைச்சிருக்கேன்டா. அவ அந்த பாதையை நோக்கி ஒரு அடி கூட முன்னாடி வைக்கவே இல்லடா. ஏதோ கால் போன போக்குல நடந்துகிட்டு இருக்கா. நாம சரியில்லையோ இல்ல நாம வளர்த்ததுதான் சரியில்லையோன்னு எனக்கு தோணுதுங்கிறாங்க பாக்யா. அம்மா அப்படியெல்லாம் எதுவும் இல்லம்மா. முடிஞ்ச அளவுக்கு இனியாவை நாம எல்லாருமே நல்லாவே பாத்துக்கிட்டோம். அதுலயே நீ இனியாவுக்காக எவ்வளவோ சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்க. இதுக்கு மேலெல்லாம் எதுவும் பண்ண முடியாதுமா. நாம கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டு இத பத்தி Iniya கிட்ட பேசுவோம். இங்க பாருமா, கண்டிப்பா இந்த பிரச்சனையை நாம சரி பண்ணலாம் அப்படின்னு எழில் சொல்லிட்டு இருக்க பாக்யாவோட மொபைல் ரிங் ஆகுது. எடுத்து பாக்குறவங்க மொபைலையும் எழிலையும் மாறி மாறி பாத்துட்டு இருக்காங்க. செல்வி ஃபோன் பண்ணிட்டு இவங்க எடுக்கிறதுக்காக அழுதுகிட்டே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதோ பாருடா அப்படிங்கிற மாதிரி டிஸ்பிளேய திருப்பி காட்டுறாங்க பாக்யா எழில் கிட்ட. பாக்யா மொபைல் எடுக்கலங்கிறதுனால செல்வி அதை கீழே வச்சுட்டு, இப்படி திங்கிற சோத்துல மண்ணள்ளி போட்டுட்டியேடா, இப்போ உனக்கு சந்தோஷமா? எம்புட்டு வருஷமா நான் பாக்யாக்கா வீட்டுல வேலை பாக்குறேன், ஒரு வார்த்தை என்னை யாரும் தள்ளி நின்னு கூட பேசுனது இல்லையே. இன்னைக்கு என்னென்னலாம் பேச வச்சுட்ட நீ, அவங்கள நீ இம்புட்டு தூரம் பேச வச்சுட்டியல்ல, அவமானத்துல கூனி குறுகி நின்னேன்டா நானு. எல்லாம் உன்னால உன்னாலன்னு செல்வி பட்டு பட்டுன்னு கால்ல அடிக்கிறாங்க ஆகாஷ. இப்படி கேவலப்படுத்திட்டியேடா என்னைய, உன் மேல வச்சிருந்த நம்பிக்கையெல்லாம் இப்படி பொய்யாக்கிட்டியே அப்படின்னு செல்வி தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருக்காங்க. இங்க பாக்யா வருத்தத்தோட உட்கார்ந்துருக்காங்க. மறுநாள் பொழுது விடியுது. செழியன், ஈஸ்வரி, எழில், Gopi 4 பேரும் உட்கார்ந்து காஃபி குடிச்சிட்டு இருக்க மாடியில இருந்து Iniya வர்றாங்க. பாக்குற 4 பேரும் எதுவும் பேசாம முறைச்சிட்டு முகத்தை திருப்பிக்க Iniya கிச்சனுக்கு வர்றாங்க. பாக்யா அங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. கண்ணீரோட நிக்கிற இனியாவை பார்த்துட்டும் பாக்யா எதுவும் பேசாம புடலங்காயை கட் பண்ணிட்டு இருக்காங்க. Iniya மறுபடியும் ஹாலுக்கு வர்றாங்க. ஒவ்வொருத்தரையா பார்க்க எல்லாரும் முகத்தை திருப்பிக்க எழில் மட்டும் வா வந்து உட்காருன்னு கொஞ்சம் நகர்ந்து இடம் கொடுக்குறாரு இனியாவுக்கு. உட்கார்ற Iniya குட் மார்னிங் டாடின்னு சொல்ல Gopi எதுவும் சொல்லாம முகத்தை திருப்பிக்கிறாரு. Iniya காஃபி சாப்பிடுறியான்னு எழில் கேட்க இல்ல வேண்டாங்கிறாங்க Iniya. பண்ண வேலைக்கு அப்படியே அவளை கொஞ்சு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல பாட்டின்னு Iniya கூப்பிடுறாங்க. என்கிட்ட பேசக்கூடாது நீ அப்படின்னு ஈஸ்வரி பட்டுன்னு சொல்லிடுறாங்க. அடுத்து செழியனை பாக்குற Iniya அண்ணன்னு கூப்பிட தயவு செஞ்சு பேசாத என்கிட்டன்னு செழியன்னு சொல்றாரு. டேய் என்னடா நீ இப்படி யாருமே பேசலன்னா அப்புறம் Iniya யார்கிட்ட தான் பேசுவா அப்படின்னு எழில் கேட்க அதான் நீ இருக்கல்ல நீ பேசுன்னு எரிச்சலா சொல்றாங்க ஈஸ்வரி.
எதுக்கு இவ்வளவு கோவம் அப்படின்னு எழில் கேட்க, பண்ணுன வேலை அப்படி அப்படின்னு ஈஸ்வரி பல்ல கடிச்சிட்டு சொல்றாங்க. நான் பண்ணுனது தப்புதான், அதுக்கு என்னை திட்டுங்க அடிங்க, ஆனா இப்படி பேசாம இருக்காதீங்க. நேத்துல இருந்து யாருமே என்கிட்ட பேசல, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு அப்படிங்கிற Iniya அண்ணன் பேசு செழியன் கிட்ட சொல்றாங்க. இல்ல என்னை என்ன பேச சொல்ற Iniya நீ? எனக்கு புரியல. இங்க பாரு, உன்னை நினைச்சாலே எனக்கு கோவம் கோவமா வருது சொல்லிட்டேன். இல்ல நான் கேக்குறேன், நீ தெரியாம தான் தப்பு பண்ணனியா? நானும் பாத்துக்கிட்டே தான் இருக்கேன், எவனை பார்த்தாலும் பல்ல இழிக்கிற அப்படின்னு செழியன் சொல்ல Iniya பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. எழிலும் பாக்யாவும் கூட பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஏய் அப்படின்னு எழில் சொன்னதுன்னா செழியனுக்கு தான் என்ன சொன்னன்றதே புரியுது. செழியா அப்படின்னு Gopi யும் கூப்பிட, யார பார்த்தாலும் சிரிச்சிட்டு பின்னாடியே போறா அப்படின்னு செழியன் சொல்ல ஈஸ்வரியை தவிர எல்லாருமே பயங்கர அதிர்ச்சியா பாக்குறாங்க. டேய் அப்படின்னு Gopi கூப்பிட, அப்பா நீங்க இருங்கப்பா, நீ எல்லாம் அப்படின்ட்டு செழியன் நிறுத்திக்கிறாரு. கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருந்த பாக்யா இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தவங்க கடகடன்னு வெளியே வந்து டேய்னு கூப்பிடுறாங்க. எழில் என்னடா இதெல்லாம்னு கேட்டுட்டு இருக்காரு. டேய் என்ன பேசிட்டு இருக்க நீ அப்படின்னு பாக்யா கேட்க, நான் சரியாதாமா பேசுறேன் அப்படின்னு செழியன் சொல்ல, என்ன சரியா பேசுற, அடிச்சு பல்லெல்லாம் கழட்டிடுவேன் பாத்துக்கோ அப்படின்னு பாக்யா கோவமா கத்த நிமிர்ற செழியன் அவங்க முகத்தை பார்த்துட்டு அப்படியே குனிஞ்சிக்கிறாரு. எதுக்கு இப்ப அவனை மிரட்டிட்டு இருக்க அப்படின்னு ஈஸ்வரி எழுந்திருக்க, நீங்க இருங்கத்த, செழியா Iniya உன் தங்கச்சி, கொஞ்சம் மரியாதையா பேசு, தப்பு பண்ணா கண்டிக்கிறதுக்கு ஒரு முறை இருக்கு, கண்டிக்கிறதுக்கும் ஆள் இருக்காங்க அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க, ஏன் கூட பிறந்த அண்ணன் கண்டிக்க கூடாதா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அம்மா நான் இருக்கேன், நான் கண்டிக்கிறேன், இனியாவுக்கு அவங்க அப்பாவும் இருக்காரு, அவர் கண்டிக்கட்டும், இவன் எதுக்கு பெரிய மனுஷன் மாதிரி கண்டிக்கிறா? உன் தங்கச்சியா இருந்தாலும் மரியாதை ரொம்ப முக்கியம், மரியாதையா பேசுறதுக்கு முதல்ல கத்துக்கோ அப்படின்னு பாக்யா சொல்ல டென்ஷன் ஆகுற செழியன் எழுந்து, சரிம்மா சரி, நீ சொன்னதெல்லாம் நான் கேட்டுக்கிறேன், அவ பண்ணுனது தப்பு இல்லைன்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு செழியன் கேட்க, தப்பு தான், அதுக்காக என்ன வேணும்னாலும் பேசுவியா? யூஸ் பண்ற வார்த்தையில கவனமா இருக்கணும், நம்ம வீட்டுல இருக்கவங்கள நாமளே மதிக்கலன்னா மத்தவங்க எப்படிடா மதிப்பாங்க அப்படின்னு பாக்யா கேட்டுட்டு இருக்க Iniya அழுதுகிட்டு இருக்காங்க. செழியன் கோவமா அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. டேய் என்னடா இவன்னு சலிச்சுக்கிறாரு எழில். தப்பு பண்ணவளை விட்டுட்டு இப்ப அவனை போய் திட்டிட்டு இருக்கிற, அவன் இடத்துல யார் இருந்தாலும் கோவம் வரத்தான் செய்யும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல அவங்கள முறைச்சிட்டு இருக்க பாக்யா, அவன் கோவத்தெல்லாம் நான் குறையே சொல்லல, கண்டிக்கிறதா இருந்தாலும் கண்ணியமா கண்டிக்கணுங்கிறாங்க பாக்யா. பாக்யா அப்படின்னு ஈஸ்வரி கத்த, அத்த முதல்ல நீங்க செழியனை கண்டிச்சிருக்கணும், அதை விட்டுட்டு என்ன குறை சொல்லாதீங்க அப்படிங்கிற பாக்யா அங்கிருந்து திரும்பி போயிட, பாத்தியா எப்படி பேசிட்டு போறான்னு, எல்லாம் இவளாலதான் அப்படின்னு இனியாவை கைய காட்டிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. Iniya அவங்க ரூம்ல பெட்ல உட்கார்ந்து அழுதுகிட்டே இருக்காங்க. பாக்யா உள்ளர வர்றாங்க. அவங்க மொபைல் எடுத்துக்கிட்டு திரும்ப, அம்மா சாரிம்மா, நீயாவது என் கூட பேசுமா, நீயும் பேசலன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு Iniya கேட்டுக்கிட்டு இருக்க பக்கத்துல உட்கார்றாங்க பாக்யா. எங்கேயோ பாத்துக்கிட்டு, செழியன் பேசுனது தப்புதான், ஆனா சொந்த அண்ணனே இப்படி பேசுற அளவுக்கு நீ நடந்துக்கலாமா? மத்தவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னு நீ பயந்து பயந்து இருக்கணும்லாம் நான் சொல்லல, ஆனா போற போக்குல யாராவது ஏதாவது பேசுறதுக்கான வாய்ப்பை நீ ஏற்படுத்தி கொடுக்க கூடாதுல்ல Iniya?
அப்படின்னு பாக்யா சொல்ல, சாரிமாங்கிறாங்க Iniya அழுதுகிட்டே. ஏன் நீ எப்பவும் ஏதாவது குழப்பத்திலேயே இருக்க அப்படின்னு பாக்யா கேட்க, அப்படிலாம் இல்லம்மா, ஆகாஷ் நல்ல பையன்மா, என்கிட்ட நல்லா பேசுவான் அப்படின்னு Iniya சொல்ல, யாராவது எப்பவுமே உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறியா அப்படின்னு பாக்யா கேட்க, அது இல்லம்மா, அவன் நிறைய இடத்துல எனக்கு சப்போர்ட்டிவா இருந்திருக்கான் அப்படின்னு Iniya சொல்ல, அப்ப வீட்ல யாருமே உனக்கு சப்போர்ட்டிவாவே இல்லையா அப்படின்னு பாக்யா கேட்க, அப்படிலாம் இல்லம்மா, நான் சொல்றதெல்லாம் நிதானமா அவன் காது கொடுத்து கேப்பான் அப்படின்னு Iniya சொல்ல, காது கொடுத்து கேக்குறான், சப்போர்ட்டிவா இருக்கான்னா உடனே நீ லவ் பண்ணிடுவியா? ஃப்ரெண்டா பழக முடியாதா? உன் கூட ஒருத்தன் பேசுனான்னா லவ் பண்ணிடணுமா அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆகாஷ் ரொம்ப நல்ல பையன்மாங்கிறாங்க Iniya. சலிச்சுக்கிற பாக்யா, இதோ பாரு, உன் வயசை கடந்துதான் நானும் வந்திருக்கேன். காதலிக்க கூடாதுன்னோ காதலிக்கிறவங்கள கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னோ நான் சொல்ல மாட்டேன். ஆனா அதுக்கான வயசு இது இல்ல அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆகாஷ் இப்படியே இருந்துருவான்லாம் நினைக்காதம்மா, அவன் சிச்சுவேஷன்லாம் மாறும், அவன் கண்டிப்பா கலெக்டர் ஆவான் அப்படின்னு பாக்யாவோட மண்டைய கழுவுறதுலயே குறியா இருக்காங்க Iniya. ஆகாஷ் அதை பண்ணுவான் இதை பண்ணுவாங்கிற இனியாவுக்கு தான் என்ன பண்ண போறோம்னு தெரியல. நான் ஆகாஷ பத்தி எல்லாம் பேசவே இல்லை Iniya, உன்னை பத்தி தானே பேசிக்கிட்டு இருக்கேன். ஆகாஷ் கலெக்டர் ஆவான், அவன் சிச்சுவேஷன் மாறும், அவன் பெரிய ஆளா வருவான், அவனுக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கு, எல்லாம் ஓகே. உனக்கு என்ன லட்சியம் இருக்கு? நீ லைஃப்ல என்ன பண்ண போற சொல்லு Iniya? படிப்பு முடிச்சிட்டு என்ன பண்ண போற? மேற்கொண்டு படிக்க போறியா இல்ல வேற ஏதாவது பண்ண போறியா? உன்னோட கரியரை பத்தி நீ என்ன முடிவெடுத்திருக்கன்னு சொல்லு. படிப்பு ரொம்ப முக்கியம், வேலை ரொம்ப முக்கியம்னு நான் தினம் தினம் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன்ல. என் அனுபவத்துல இருந்து தான் நான் அதை சொல்றேன். நான் பட்ட அவமானத்தையும் கஷ்டத்தையும் நீ படக்கூடாதுன்னு தான் உனக்கு தினம் தினம் போர் அடிச்சாலும் அதை நான் திருப்ப சொல்றேன். ஆனா அதெல்லாம் நீ காதுல வாங்குற மாதிரியே எனக்கு தெரியவே இல்ல. நீ உன் லைஃப்ல என்ன பண்ண போற Iniya? Iniya ஏன் பொண்ணு அப்படின்னு நான் பெருமையா சொல்ற மாதிரி நீ என்ன பண்ண போற உன் லைஃப்ல அத சொல்லு. உன் மேல நான் நிறைய நம்பிக்கை வச்சிருக்கேன். நீ இப்படி ஆகணும் அப்படி ஆகணும்னு எனக்கு நிறைய கனவு இருக்குடி. ஆனா நீ என்ன பண்ற? இது வரைக்கும் எத்தனை பிரச்சனைகள்ல நீ சிக்கி இருக்கிற, எத்தனை தடவை இந்த குடும்பத்தை நீ பயப்பட வச்சிருக்க. உன்னை தனியா விடுறதுக்கே பயமா இருக்கு, ஃப்ரெண்ட்ஸோட விட பயமா இருக்கு, காலேஜ்ல விடுறதுக்கே பயமா இருக்குன்னா நாங்க என்ன பண்ண முடியும் சொல்லுமா? இந்த வயசுல பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், படிக்கிறது. ஆனா அதை விட்டுட்டு நீ என்னெல்லாமோ பண்ணிட்டே இருக்கியே, ஏன் ஏன் ஏதாவது சொன்னா இப்படி அழற அப்படின்னு பாக்யா நொந்து போய் சொல்லிட்டு இருக்க. Iniya அவங்க வழக்கமான சாரி மாவ சொல்றாங்க. நான் பண்ணதெல்லாம் தப்புதான், சாரி, நீ சொல்றது எல்லாமே சரிதான், நான் நிறைய தப்பு பண்ணிருக்கேன், என்ன மன்னிச்சிருமா பிளீஸ்மா அப்படின்னு Iniya பாக்யாவை காலை பிடிக்க, நீ நிஜமாவே நீ பண்ணதெல்லாம் நினைச்சு வருத்தப்படுறியா அப்படின்னு பாக்யா கேட்க, ஆமாமா அப்படின்னு Iniya சொல்ல, நிஜமாவே நீ உன் மனசாரதான் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு பாக்யா மறுபடி கேட்க, ஆமாம்மா, நீ சொன்ன மாதிரி எனக்கு என்ன லட்சியமும் இல்ல. என் லைஃப்ல நான் என்ன பண்ண போறேன்னே எனக்கு தெரியல. நான் இப்படி இருக்கிறது தப்புமா, பெரிய தப்புதான்னு Iniya கண்ணை தொடச்சிட்டு சொல்ல, புரியுதுல்ல உன் தப்பெல்லான்னு பாக்யா கேட்க, நல்லாவே புரியுதுமா அப்படின்னு Iniya சொல்ல, அப்ப நீ எனக்காக ஒரு விஷயம் பண்றியா அப்படின்னு பாக்யா கேட்க, என்னம்மான்னு Iniya கேக்குறாங்க. நீ நல்லா படி, எவ்வளவு வேணாலும் படி, எப்பாடுபட்டாவது நான் உன்னை படிக்க வைக்கிறேன். படிச்சு முடிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போ, சொந்த கால்ல நில்லு, எல்லாருமே பெருமையா பாக்குற அளவுக்கு நீ பெரிய ஆளா வரணும், கௌரவமான இடத்துக்கு போகணும் அப்படின்னு பாக்யா சொல்ல, ம்னு கேட்டுக்கிட்டு இருந்த Iniya, கண்டிப்பா நீ சொல்றதெல்லாம் நான் செய்வேமா அப்படின்னு Iniya சொல்ல, அதெல்லாம் நடக்கிற வரைக்கும் மனச அலப்பாய விடமாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணு அப்படின்னு பாக்யா கைய நீட்டிட்டு ம் அப்படிங்கிறாங்க. அனாவசியமா எதுவுமே பண்ண மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு, வாழ்க்கையில சாதிக்கிற வரைக்கும் வேற எதை பத்தியும் யோசிக்க மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு பாக்யா கேட்டுக்கிட்டே இருக்க Iniya கையையும் அம்மா முகத்தையும் மாறி மாறி பாத்துக்கிட்டு இருக்காங்க. இவ ஏதோ கேக்குறாளே, சத்தியம் தானே பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு மட்டும் பண்ணாத. இன்னைக்கு சத்தியம் பண்ணிட்டு நாளைக்கு ஆகாஷ் கூட போய் பேசக்கூடாது. அப்படியெல்லாம் நீ பண்ணினா நான் என்னைக்குமே உன்னை மன்னிக்கவே மாட்டேன். பண்ற சத்தியத்துல உன்னால உறுதியா இருக்க முடியும்னா சத்தியம் பண்ணு, நல்லா யோசின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க Iniya மெதுவா கையெடுத்து அம்மாவோட கை மேல வைக்கிறாங்க. நீ சொல்ற மாதிரி இனிமே நான் நடந்துக்கிறேம்மா, நீ சொல்ற எல்லாத்தையும் நான் செய்வேன். உன்னையோ வீட்டுல இருக்கவங்களையோ கஷ்டப்படுத்துற மாதிரி ஒரு சின்ன விஷயத்த கூட நான் செய்ய மாட்டேன். இது சத்தியங்கிறாங்க Iniya. அப்படிங்கிற Iniya, பண்ணுன தப்புக்கெல்லாம் சாரிமா அப்படின்னு அவங்க அம்மாவோட தோல்ல சாஞ்சிக்கிட்டு அழறாங்க. பாக்யா அப்படியே குழப்பத்தோட Iniya வை பாத்துட்டு இருக்காங்க. கீழே ஹால்ல அம்மாவும் பையனும் உட்கார்ந்துருக்காங்க. கிச்சன்ல எழில் உட்கார்ந்துருக்க பாக்யா எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. அம்மா நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு எழில் கேட்க, இல்லடா வேண்டாம், வேலையை முடிச்சிட்டேங்கிறாங்க பாக்யா. Gopi நீ கிச்சனுக்கு போகலையா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, போகணுமா, அதோட முக்கியமான ஒரு மீட்டிங் இருக்கு, சோ போலாமா இல்ல தள்ளி வச்சுக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு Gopi சொல்ல, வீடுன்னா ஒண்ணு மாத்தி ஒண்ணு நடந்துகிட்டே தான் இருக்கும்பா, அதுக்காக எல்லாரும் வீட்லயே உட்கார்ந்துருக்க முடியுமா, நீ கிளம்புன்னு ஈஸ்வரி சொல்ல, சரிம்மா அப்படிங்கிறாரு Gopi. சரிடா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, சரிம்மா பார்த்து போயிட்டு வாமாங்கிறாரு எழிலு. ஹாலுக்கு வரவங்க அத்தை நான் கிளம்புறேன்னு சொல்ல, எங்கன்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. ரெஸ்டாரண்ட்டுக்குங்கிறாங்க பாக்யா. அவங்க திரும்பி நடக்க ஆரம்பிக்க நில்லுங்கிறாங்க ஈஸ்வரி. எங்க கிளம்புறேன்னு சொன்ன நீ எதிரில வந்து நின்னு கேட்க, ரெஸ்டாரண்ட்டுக்குன்னு மறுபடியும் சொல்றாங்க பாக்யா. உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா? குடும்பம் குழந்தைங்கன்னு எல்லாத்தையும் பறி கொடுத்துட்டு பணத்தை சம்பாதிச்சு என்ன பண்ண போறேன்னு ஈஸ்வரி கேட்டுட்டு இருக்க, கிச்சன்ல இருந்த எழிலும் அங்க வந்து நிக்கிறாரு. வீட்டுல இவ்ளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, எல்லாத்துக்கும் காரணமே நீதான், உனக்கு அந்த குற்ற உணர்ச்சி கொஞ்சம் கூட இல்லையா அப்படின்னு ஈஸ்வரி கேட்டுட்டு இருக்க, இப்ப நான் என்ன பண்ண எதுக்கு குற்ற உணர்ச்சி இருக்கணும் அப்படின்னு பாக்யா கேட்க, பிள்ளைங்கள சரியா கவனிக்காம விட்டியே, அது தப்பு இல்லையா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, பாட்டி ஒருத்தங்க உன்னை பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா யாரு என்ன கவனிச்சாலும் அத பண்ணதான் செய்வாங்கங்கிறாங்க எழிலு. டேய் நீ வாய மூடுறா, இவ வீட்ல இல்லாததுதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, ஐயோ அம்மாங்கிற மாதிரி Gopi யும் இவங்கட்டெல்லாம் என்ன பேசுறதுங்கிற மாதிரி பாக்யாவும் ரியாக்ஷன் காட்டிட்டு இருக்க. சரி பாட்டி, நீங்க வீட்டுல தானே இருந்தீங்க, அப்ப நீங்க கவனிச்சிருக்கலாமே அப்படின்னு எழில் கேட்க, ஆ சபாஷ்டா, கடைசியில பழிய தூக்கி என் மேல போடுற அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அம்மா விடுங்கம்மா விடுங்க அப்படின்னு Gopi எழுந்து வந்து பக்கத்துல நிக்கிறாரு. டேய் என்னத்தடா விடுறது அப்படிங்கிற ஈஸ்வரி, பாக்யா நீ ரெஸ்டாரண்ட்டுக்கெல்லாம் போக வேண்டாம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இதோ பாருங்க அத்த, நான் Iniya கிட்ட பேசிட்டேன், செய்ய வேண்டிய சில வேலைங்களையும் நான் செஞ்சிட்டேன். நேத்து என்னால ரெஸ்டாரண்ட் வேலையை சரியா கவனிக்க முடியல, முந்தா நேத்து போகவே முடியல. இப்படியே போனா என் பிசினஸ் அவ்வளவுதான், ரெஸ்டாரண்ட்டை மூடிட்டு வீட்லயே உட்கார்ற மாதிரி ஆயிடும் அப்படின்னு பாக்யா சொல்ல, முதல்ல அதை செய், ரெஸ்டாரண்ட் எல்லாம் மூடிட்டு முதல்ல வீட்ல உட்காரு, பொறுப்பான அம்மாவா புள்ளைங்கள கவனி அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல அவங்கள எரிக்கிற மாதிரி பாக்குறாங்க பாக்யா. ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்ச கதையா பாக்யாவோட பொழப்புக்கே வேட்டு வைக்கிறாங்க ஈஸ்வரி. மீதி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.